பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றம் குறித்த விழிப்புணர்வு மார்த்தான் பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றம் குறித்த விழிப்புணர்வு மார்த்தான் போட்டி கோவையில் நடைபெற்றது விண்டர் விமன் என்ற தன்னார்வ அமைப்பு கற்பகம் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து கோவையில் நான்காவது ஆண்டாக பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றம் குறித்த ஐந்து கிலோமீட்டர் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை நடத்தியது இதுகுறித்து விமன் தன்னார்வ அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் சுபிதா ஜஸ்டின் மற்றும் அருங்காவலர் சண்முக பிரியா ஆகியோர் கூறும்போது வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் சமூகத்தில் சைபர் கிரைம் குற்றங்களும் அதிகரித்து வருகின்றன குறிப்பாக பெண்களுக்கு எதிராக சைபர் குற்றங்களும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன பெண்கள் விழிப்புடன் இருந்தாலும் சில சமயங்களில் அவர்களை அறியாமலேயே பாதிக்கப்படுகின்றனர் தொழில்நுட்பம் பெண்களுக்கு எதிரான இணைய குற்றங்களை மிகவும் பொதுவானதாக ஆக்குகிறது இது உலகளவில் சமூகத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் குறிப்பிடத்தக்க பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது பதினைந்து வயதிலிருந்தே பத்தில் ஒரு பெண் இணைய வன்முறைக்கு ஆளாகியிருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது இது பெண்களுக்கு எதிரான மிகவும் பொதுவான சைபர் கிரைம் குற்றமாகும் பெண்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக பெண்களை தவறான வழிகளில் கையாளுகின்றனர் பின்னர் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் சைபர் கிரிமினல்கள் பொதுவாக பெண்களை குறிவைத்து நதி விபரங்கள் முகவரிகள் மற்றும் தனிப்பட்ட உரையாடல்கள் போன்ற அவர்களின் தனிப்பட்ட மற்றும் முக்கியமான தகவல்களை சேகரிக்கின்றார்கள் ஆண்களை விட பெண்கள் ஆன்லைனில் துன்புறுத்தப்படுவது இருபத்தி ஏழு மடங்கு அதிகமாக உள்ளனர் இதனால் அவர்கள் இணைய குற்றவாளிகளுக்கு அடிக்கடி இலக்காகிறார்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் குற்றவாளிகள் இந்த முக்கியமான தரவுகளை அம்பலப்படுத்துவதாக அச்சுறுத்தலாம் இது பெரும்பாலும் பெண்களுக்கே நிகழ்கிறது இதனால் அவர்களது பாதுகாப்பு ஆபத்து உணர்ச்சி பாதுகாப்பு மற்றும் நிதி இழப்பு ஏற்படுகிறது அந்தரங்கமான படங்கள் வீடியோக்கள் பகிர்வது இது பெரும்பாலும் பெண்களிடம் நடக்கும் இணைய சுரண்டலின் ஒரு வடிவமாகும் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் வாழ்க்கை தரத்தையும் பாதிக்கும் நீண்டகால உளவியல் துயரத்தை அனுபவிப்பதாக அடிக்கடி தெரிவிக்கின்றனர் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதன் மூலமும் அனைவரும் பாதுகாப்பான ஆன்லைன் சூழலுக்கு மாறலாம் காவல்துறையினர் வழக்குகளில் பாதிக்கப்பட்டோருக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றனர் சமூகத்தில் பாதிக்கப்பட்ட பழ பெண்கள் புகார் அளிக்க தயங்குகிறார்கள் போன்ற சம்பவங்களில் பெண்கள் விழிப்புடன் இருக்க ஆண்டுதோறும் விமன் தன்னார்வ அமைப்பின் சார்பில் ஃப்ரீடம் ரன் என்ற பெயரில் ஐந்து கிலோமீட்டர் விழிப்புணர்வு மாரத்தான் நடத்தப்பட்டு வருகின்றது இந்த ஆண்டுக்கான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் சுமார் மூவாயிரம் நபர்கள் முன்பதிவு செய்துள்ளார்கள் இதில் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் கலந்து கொண்டனர் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை சைபர் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட் சங்கர சுப்பிரமணியம் வந்தவமன் தன்னார்வ அமைப்பு நிர்வாக அருங்காவலர் சுபிதா ஜஸ்டின் மற்றும் அருங்காவலர் சண்முக பிரியா கற்பகம் பல்கலைக்கழகத்தின் டீன் டாக்டர் அமுதா கற்பகம் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் குமார் கற்பகம் கல்வி குழுமத்தில் மக்கள் தொடர்பு அலுவலர் டாக்டர் ஆதிபாண்டியன் பாண்டியன் மருத்துவமனையின் ஸ்போர்ட்ஸ் இன்ஜூரி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் சுமன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர் இந்த போட்டியானது கோவை நேரு ஸ்டேடியம் முன்பு துவங்கி ஏடிடி காலனி வழியாக மதுரை பாலிடெக்னிக் சென்று அண்ணா சிலை வழியாக மீண்டும் நேரு ஸ்டேடியத்தை வந்தடைந்தது போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல் சான்றிதழ் ஷர்ட் மற்றும் காலை சுற்றுண்டி வழங்கப்பட்டது கருடா